ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் மட்டன் பிரியாணி தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இதே மாதிரி நான் செய்கிற மாதிரியே செய்யுங்க. ஒரு வாட்டி செஞ்சிங்கன்னா திரும்ப திரும்ப இதே மாதிரி செய்ய சொல்லி வீட்டில் கேட்பாங்க. செம்ம டேஸ்ட்டில் இருந்தது. உதிரி உதிரியாக கறியெல்லாம் நல்லா பஞ்சு போல் வெந்து அட்டகாசமாக இருந்ததுங்க. வாங்க எப்படி செய்யலான்றதை பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு நம்ம கறி ஒரு அரை கிலோ எடுத்தோம்னா நம்ம அரை கிலோ அரிசி போடுவோம். அந்த மாதிரி போடாமல் ஒரு 400 கிராம் அரிசி வந்து கம்மியாக போடணும். கறி வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக போட்டிங்கன்னா செம்ம டேஸ்ட்டில் வருங்க. மட்டன் வந்து நான் அரை கிலோ வாங்கி பிரியாணிக்குன்னு சொல்லி அவங்களே வெட்டி கொடுத்துட்டாங்க. இதை நல்லா நம்ம கழுவி எடுத்துக்கலாம். இப்போ நான் நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் நான் ஒரு 3 பச்சை மிளகாவை போட்டுக்கிறேன். கொத்தமல்லி புதினாவை வந்து ஒரு கைப்பிடி அளவு அதையும் நல்லா கழுவிட்டு நான் அந்த மிக்சி ஜார்லேயே சேர்த்துக்கிறேன். வெங்காயம் சின்னதாக இருக்கிறதுனால ஒரு 2 சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துட்டு கொஞ்சமாக நம்ம தண்ணி சேர்த்து நல்லா நான் அரைச்சி ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ வந்து நான் குக்கரில் கழுவி வச்ச மட்டனை போட்டுக்கிறேன். போட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சோம்ல கொத்தமல்லி புதினா அந்த மசாலாவையும் நான் அதிலே ஊற்றிக்கிறேன். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவு தயிர் சேர்த்துக்கிறேன். மிக்சி ஜார்லேயே கொஞ்சம் தண்ணி சேர்த்து முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு ஒரு 7 விசில் விட்டு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இந்த ஆழாக்கில் ஒரு ஆழாக்கு தான் நான் அரிசி எடுக்கிறேன். இதை 2 வாட்டி நான் கழுவிட்டு ஒரு அரை மணி நேரம் கண்டிப்பாக ஊறணும். பாஸ்மதி ரைஸ் தான் எடுத்திருக்கேன். இப்போ வந்து குக்கரில் 7 விசில் ஆயிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அந்த ஸ்டீம்லாம் போட்டோம். நான் ஆஃப் பண்ணிட்டேன் ஸ்டவ்வை. உங்களுக்கு திடீர்னு வேகாத மாதிரி தெரிஞ்சதுன்னா திருப்பியும் நீங்கள் குக்கரில் ஒரு 2 விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. எனக்கு 7 விசில்லையே நல்லா வெந்துடுச்சு. நான் ஸ்டவ்வை பற்ற வச்சு ஒரு பாத்திரத்தை வச்சுட்டேன். பாத்திரம் சூடானதும் நம்ம ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நம்ம சமைப்போம்ல அந்த எண்ணெயை ஊற்றிக்கிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு 2 ஸ்பூன் அளவு நான் நெய் ஊற்றிக்கிட்டேன். நெய் ஊற்றி செஞ்சிங்கன்னா செம்ம வாசனையாக இருக்கும். இப்போ இதில் பட்டை, லவங்கம், கிராம்பு அந்த மசாலா ஐட்டத்தெல்லாம் ஒரு ஏலக்காய் இதெல்லாம் போட்டுக்கிறேன். பொரிஞ்சதும் வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கணும், அப்போ தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். வெங்காயத்து கூடவே ஒரு 6-7 முந்திரியை போட்டுக்கலாம். முந்திரி போட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயத்து கூடவே முந்திரியெல்லாம் போட்டு நெய்யெல்லாம் ஊற்றி செஞ்சிங்கன்னா ரிச்சான டேஸ்ட் கிடைக்கும். பார்க்குறதுக்கும் அட்டகாசமாக இருக்கும். இப்போ இதில் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். தக்காளி வந்து என்கிட்ட ரொம்ப குட்டி குட்டியாக இருந்தது, அதனால் ஒரு 3 தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது வதங்குற வாசனையிலே பசங்கள்லாம் பிரியாணி ஆயிடுச்சா ஆயிடுச்சான்னு கேட்பாங்க. நெய்யில் வதக்கிறதுனால அவ்வளோ வாசமாக இருக்கும்.
இப்போ வந்து மட்டன் நல்லா வெந்துடுச்சு. இப்போ வந்து தண்ணி இல்லாமல் நம்ம மட்டனை மட்டும் இந்த வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு, இதில் போட்டுக்கலாம். அந்த மட்டன் வேக வச்ச தண்ணியை வந்து நம்ம அரிசிக்கு அளக்கும்போது நம்ம இந்த தண்ணியும் சேர்த்து அளந்துக்கலாம். இப்போ வந்து பிரியாணி மசாலா ஒரு 2 ஸ்பூன், காஷ்மீர் மிளகாத்தூள் இது கலருக்காக தான், இது ஒரு ஸ்பூன், தேவையான அளவு உப்பு, இதை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் தயிர் போட்டுக்கிறேன். நம்ம கறி வேக வச்ச தண்ணி ஒரு அழாக்கு இருந்துச்சு. நம்ம ஒரு அழாக்கு அரிசி போட்டோம், அதுக்கு 1.5 அழாக்கு தண்ணி ஊற்றணும். ஒரு அழாக்கு அந்த கறி வேக வச்ச தண்ணியை ஊற்றிக்கிட்டு சாதா தண்ணி ஒரு அரை அழாக்கு நான் ஊற்றிக்கிட்டேன். இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். உப்பு கொஞ்சம் கம்மியாக இருந்தது, அதனால் நான் கொஞ்சம் உப்பு போட்டுக்கிட்டேன். உப்பு கொஞ்சம் தூக்கலாகவே போட்டிங்கன்னா வெந்து வரும்போது கரெக்டாக வந்துடும். நீங்கள் ரொம்ப கம்மியாக போட்டிங்கன்னா அப்புறம் சப்புன்னு இருக்கும் பிரியாணி. இப்போ தண்ணி நல்லா கொதிச்சிச்சு. இப்போ நம்ம பிரியாணி அரிசியை தண்ணி இல்லாமல் வெடிகட்டிட்டு நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு கலர் கலரிட்டு இது கொஞ்சம் முக்கால்வாசி வெந்த உடனே தம் போட்டுக்கலாம். இப்போ பாதி எலுமிச்சை பழத்தை பிழிஞ்சு விட்டுக்கிறேன். இப்போ அரிசி மேலெல்லாம் தெரியுது பாருங்கள். இப்போ ஓரளவுக்கு வெந்துடுச்சு. இப்போ வந்து ஸ்டவ்வை நம்ம சிம்மில் வச்சுட்டு, இது வந்து வேஸ்ட்டு தவா தான், இதை வச்சுக்கிறேன். இதுக்கு மேலே நம்ம பிரியாணி பாத்திரத்தை வச்சுட்டு மூடி போட்டுட்டு வெயிட்டுக்காக காற்று போகாமல் இருக்கிறதுக்கு இஞ்சி பூண்டு அரைப்போம் தட்டுவோம்ல, அந்த கல்லை தூக்கி நான் மேலே வச்சுட்டு நம்ம ஒரு 10 நிமிஷம் அப்படியே விட்டுடலாம். இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ஓப்பன் பண்ணிங்கன்னா சூப்பரான மட்டன் பிரியாணி ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இடிச்ச மிளகு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.